இந்த ஆழ்கடலில் இந்த எண்ணெய் எடுக்கும் திட்டம் வந்தால் எங்களுக்கு மீன் வளமே குறைஞ்சிரும். பகலப்பாறைகள் எல்லாம் போயிட்டோன்னா அந்த மீன் வளம் குறைஞ்சிரும். ஏற்கனவே எங்களுக்கு 61 நாள் மீன்பிடி தடைக்காலம் வச்சும் போதுமான அளவுக்கு மீன் இல்லை. இன்னும் இந்த சம்பவங்கள், இது போன்ற சம்பவங்கள் மத்திய அரசு அனுமதி கொடுத்து ஆழ்கடலில் எண்ணெய் எடுக்கும் திட்டம் வந்தால் மிக பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு எங்களுக்கு. இந்த மீனை வச்சு தான் எங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கு. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் இந்த திட்டத்தை வர விட மாட்டோம்.
பல கோடி வருஷத்துக்கு முன்பாக உருவான நல்ல படிமங்கள் இந்த ஆழ்கடல் பகுதியில் இருக்கின்றன. இதுதான் மீன்களுக்கு பாதுகாப்பான சத்தான உணவாகும். இப்போது இந்த அரசு இந்த ONGC நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்ட அனுமதியிலே இவர்கள் ஆழ்குழாய் அமைக்கின்ற பொழுது அந்த படிமங்கள் அனைத்தும் மாற்றப்படும். அப்போது மீன்கள் அங்கே வாழ்வதற்கு சுகாதாரமற்ற நிலைமை ஏற்படும். மீன்கள் இடம்பெயர்ந்து வேறு நாட்டுக்கு செல்ல நேரிடும். மீன்கள் இல்லாத நேரத்திலே மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கு எந்த வாய்ப்பும் இருக்காது. எனவே மத்திய அரசானது மீனவருக்கு எதிரான இந்த ஒரு செயல் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும்.
தமிழ்நாட்டில் 4 இடங்களில் பெட்ரோலியம், ஆழ்கடலில் பெட்ரோலியம் எடுக்க போகிறதாட்டு NGC வழியாக எடுக்க போகிறதா நியூஸ்லாம் வருது. கடல்லே மீன் வளமே பாதிச்சிருமே, கம்ப்ளீட்டாக இவங்க அழிச்சிருவாங்க. கிடைக்கக்கூடிய இடத்துல இவங்க போக விட மாட்டாங்க. நாங்கள் ஊரெல்லாம் காலி பண்ணிட்டு தான் போகணும். எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களும் காலி பண்ணிட்டு போக வேண்டிய நிலைமை தான் வரும். அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம், ஆழ்கடலில் இந்த ONGC oil எடுக்கிற திட்டத்தை கைவிடணும். அப்படி கைவிட்டால் தான் எங்களுடைய நலன் காக்கப்படும். மீனவர்களுடைய நலன் காக்கிறதுக்காக வேண்டி மத்திய அரசு இந்த திட்டத்தை கைவிடணும்னு நாங்கள் திருப்பி திருப்பி கேட்டுக்கிடுறோம்.